முன்னாள் மாணவியர்கள் இணைந்து இந்த பசுமை பயணத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். முன்னாள் மாணவியர்களும் அக்ஸிலியம் கல்வியில் உள்ள அனைத்து மாணவியர்களும் இணைந்து இயற்கையை பாதுகாக்கவும் பூமி என்னும் பொது இல்லத்தை பாதுகாப்பதற்காக அனைவருக்குமான கடமை உள்ளது என்பதை இன்று நாங்கள் வலியுறுத்தி இந்த பூமியை பாதுகாக்கும் பசுமை பயணத்தை முன்னெடுக்க விரும்புகின்றோம். அனைவரும் இணைவோம், இயற்கையை பாதுகாப்போம்.
அனைவரும் இணைவோம், அனைவரும் இணைவோம், அனைவரும் இணைவோம், அனைவரும் இணைவோம், அனைவரும் இணைவோம், அனைவரும் இணைவோம்.
இறைவனை அழைத்து நம்முடைய இறை பயணத்தை, இயற்கை பயணத்தை இறைவனோடு இணைந்து துவங்க நம்முடைய அன்பு சகோதரி அவர்களை நம்மை ஒருங்கிணைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இயற்கை இறைவன் அளித்திட்ட அற்புதமான பரிசு. இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். அதன் முயற்சியாக இந்த பசுமை நடைப்பயணத்தை இறை ஆசீரோடு தொடங்குவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன். இசைத்திடும் மரங்களில், பனி விழும் இலைகளில், நிறம் பெறும் மலர்களில் மாபரனே உன்னை பார்த்திடுவேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன், அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன்.
அன்பு இறைவா, எங்களை இன்று உம்முடைய அன்பிலும் அருளிலும் ஒன்றிணைத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான நடைப்பயணத்தில் பங்கேற்க வழி செய்ததற்கு இதயம் கனிந்து நன்றி செலுத்துகின்றோம். உம்மால் படைக்கப்பட்ட பூமி, வானம், மலைகள், மரங்கள், நீர்நிலைகள், பறவைகள், ஜீவராசிகள் அனைத்தும் உம்முடைய படைப்பின் அற்புதங்கள். அவற்றை பாதுகாக்கும் பொறுப்பு எங்களிடமே இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். இறைவா, எங்களுடைய ஒவ்வொரு சிறிய முயற்சியும் மிகப்பெரிய பயன்களை அளிக்க உம் அருளை அருள்வீராக.
பூமியை பாதுகாக்கும் ஆவலையும் சுற்றுச்சூழல் பற்றிய பொறுப்புணர்வையும் எங்கள் உள்ளங்களில் ஆழமாக பதியச் செய்யும். எங்கள் நடைப்பயணத்தின் போது எங்களை பாதுகாத்து நடத்திடும். ஒற்றுமை, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றால் இந்நாளை அருளாசியாக மாற்றிடும். தந்தையே, பூமியை நேசிக்கவும் அதை பராமரிக்கவும் எங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உருவாக்கவும் உம் அருளை தந்தருள்வீராக. இந்த நடைப்பயணமும் இதில் பங்கேற்கும் ஒவ்வொருவரும் உம் அன்பினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிறைவடைய உம் அருளை பொழிந்தருளும். ஆமேன். அனைத்து மக்களின் சகாய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இந்த நல்லதொரு நிகழ்வுக்கு வரவேற்புரை வழங்க நம்முடைய அக்ஸீலியம் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி ஆரோக்கிய ஜெயசீலி அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
இயற்கையை பாதுகாப்போம், அனைவரும் இணைவோம் என்ற ஒரு சொல்லடைவோடு இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த சில நாட்களாக இயற்கை குறித்த விழிப்புணர்வும் இயற்கையின் மீது ஒரு பெரிய பாதுகாப்பையும் அல்லது பற்றுறுதியையும் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும். இளைஞர்களுக்கும் இயற்கைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இயற்கையாகவே இளைஞர்கள் இந்த இதயத்தையும் பூமி என்னும் பொது இல்லத்தையும் நேசிப்பவர்கள். அதன் அடிப்படையில் அக்ஸீலியம் கல்லூரி முன்னாள் மாணவியர்களின் கூட்டமைப்பு பல்வேறு இடங்களிலிருந்து கல்லூரிகள், முன்னாள் மாணவியர்கள், பள்ளிகள் என்று பல இடங்களிலிருந்து மாணவியர்கள் ஒன்று சேர்ந்து இந்த வாக்கத்தான் நடைப்பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இதில் எங்களோடு இணைந்து தோள் கொடுக்கக்கூடிய ரோட்டரி மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய கூடிய அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த இடத்தின் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மதிப்புமிகு புஷ்பலதா வனிராஜ் அவர்கள், மண்டல chairman zone one Vellore corporation அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். வார்டு கவுன்சிலர் சிவசங்கரி திருமிகு சிவசங்கரி பரமசிவம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். தற்போதுதான் அவர் சொன்னார், இவரும் ஒரு முன்னாள் மாணவியர், நமது கல்வியின் நம்முடைய பள்ளிக்கூடத்தின் முன்னாள் மாணவியர் என்பதையும் நான் பெருமையோடு இங்கு பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். பல முன்னாள் மாணவியர்களின் கூட்டமைப்பினர் இங்கு கலந்திருக்கின்றனர். இரண்டு விஷயங்களுக்காக இந்த நடைபயணம் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று, இளைஞர்கள் இயற்கையை உற்று நோக்க வேண்டும். செல்போன்ல இருந்து அவங்களுடைய பார்வையை சற்றே விலக்கி இந்த இயற்கையை உற்று நோக்கவும் நேசிக்கவும் அது குறித்த ஒரு விழிப்புணர்வை இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதன் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இரண்டாவதாக, முன்னாள் மாணவியர்களின் கூட்டமைப்பானது ஒரு ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு. உலக அளவில் பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான சலேசிய பள்ளிகள் கல்லூரிகளில் படித்துவிட்டு செல்லக்கூடியவர்கள். இவர்கள் சமூக பொறுப்புணர்வுடன் இந்த முன்னாள் மாணவியர்கள் கூட்டமைப்பானது இயற்கையோடு ஒன்றிணைந்து ஒரு புதிய ஒரு பொது இல்லத்தை பாதுகாக்க வேண்டும். நாம் எப்படி வீட்டை சுத்தப்படுத்தி பாதுகாக்கின்றோமோ அதுபோல இந்த பூமி என்னும் பொது இல்லத்தை, லௌதாத்தோ சி என்கிறார்கள், இந்த பூமி என்னும் பொது இல்லத்தை பாதுகாப்பதற்கான அனைவருக்கும் பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது என்பதை இந்த முன்னாள் மாணவியர் கூட்டமைப்பில் மிகுந்து வலியுறுத்தி சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் முன்னாள் மாணவியரின் பிரசிடென்ட் ஸ்ருதி அவர்களையும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து உதவி பிரசிடென்ட் மற்றும் பல்வேறு நிலைகளில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய முக்கியமான ராட்ராக்டில் இருந்திருக்கக்கூடிய பிரசிடென்ட் அவர்களையும் முன்னாள் மாணவியரின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் சிஸ்டர் ஜெயமணி, சிஸ்டர் சில்வியா அவர்களையும் எமது கல்லூரியினுடைய செயலர் சகோதரி ஜோஸ்பின் அவர்களையும் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். கடந்த ஒரு மாதமாக இதற்கான அனைத்து உதவிகளை செய்தவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒத்துழைப்புடன் இணை இணைந்து இணைந்து எங்களோடு பயனாற்ற எங்களோடு இணைந்து எங்களுக்கு பாதுகாப்பு வசதிகளை தரக்கூடிய அனைத்து காவல்துறை சார்ந்த நண்பர்களையும் காவல்துறையினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பிரஸ் மீடியாவிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து இந்த நிகழ்வை ஒரு நிகழ்வாக மட்டுமல்லாமல் ஒரு விழிப்புணர்வோடு வந்திருக்கக்கூடிய பிரஸ் மீடியா போன்ற பல்வேறு இடங்களில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றேன். அனைவரும் இணைவோம், இந்த இயற்கையை பாதுகாப்போம், பூமி என்னும் பொது இல்லத்தை நாம் ஒன்றிணைந்து பாதுகாப்போம். பிறக்கும் போதும் இந்த பூமி தாயின் மடியில் நாம் படிக்கின்றோம், இறக்கும் போதும் இந்த பூமி தாய் நம்மளை அணைத்துக் கொள்கின்றாள். எனவே பூமி என்னும் பொது இல்லத்தை அனைவரும் இணைந்து பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையை பாதுகாப்போம்.
முதல்வர் அருட்சகோதரி ஆரோக்கிய ஜெயசீலி அவர்களுக்கு நம்முடைய நன்றியினை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயற்கையை பாதுகாக்கவும் உயிர் தரவும் உயிர் காக்கவும் பெண்களால் மட்டுமே இயலும் என்பதை நிரூபிக்கிற வகையிலே ஒரு பெரும் பெண்கள் பட்டாளம் இங்கே மேடையையும் அலங்கரித்திருக்கிறது, வீதி எங்கும் அலங்கரித்திருக்கிறது என்ற உற்சாக கையொலியோடு நமக்கு நாமே ஒரு பெரிய வாழ்த்துக்களை இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் தான் உயிரை தருபவள், நாம் தான் உயிரை காப்பவள், இயற்கையும் பெண்ணும் ஒன்றுதான் என்பதை இங்கே நிரூபிக்கிற வகையிலே இருக்கக்கூடிய சலேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை மலர்களையும் அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
கூடுதல் மகிழ்ச்சி. வெறும் இயற்கையை பாதுகாப்பது மட்டுமல்ல, காப்பது மட்டுமல்ல, ஆளுமையோடு தலைமை ஏற்பதும் எங்களுடைய குணம் என்பதை நிரூபிக்கிற வகையிலே நம்முடைய மண்டலம் ஒன்றின் மண்டல குழு தலைவராக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய திரு புஷ்பலதா அவர்களையும், இங்கே நம்முடைய வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரி சிவசங்கரி அவர்களுமே இங்கே ஒரு பெண்ணாக இருப்பது நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி என்பதை இங்கே தெரிவிப்பதில் நாங்கள் உற்சாகம் அடைகிறோம். அவருக்கு சிறப்பு செய்ய நம்முடைய அருட்சகோதரிகளை அன்பு பாராட்டி அழைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மண்டல குழு மண்டலம் ஒன்று தலைவர் திருமதி புஷ்பலதா வன்னியராஜ் அவர்களுக்கு மேடையிலே இருக்கக்கூடிய அன்பிற்கினிய அருட்சகோதரிகள் சிறப்பினை செய்கிறார்கள். நம்முடைய கல்லூரியின் தாளாளர் அருட்சகோதரி முனைவர் மேரி ஜோஸ்பின் ராணி அவர்கள் இப்பொழுது நல்லாடை அணிவித்து புஷ்பலதா வன்னியராஜ் அவர்களை சிறப்பு செய்கிறார். அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குளிருக்கு இதமா கைத்தட்டலாமே இல்லையா? உற்சாகமாக கைத்தட்டி நாம் இந்த நிகழ்வை மேலும் உற்சாகமாக்குவோம். அழகான ஒரு மலரும் இங்கே நமக்காக தரப்பட்டிருக்கிறது என்பது கூடுதல் மகிழ்ச்சி. ரோட்டரியுடைய கவர்னர், டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களையும் மேடைக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வில் இங்கே நம்மிடையே வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய வார்டு உறுப்பினர் திருமதி சிவசங்கரி அவர்களை அவர்களுக்கு சிறப்பு செய்ய நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறோம். அழகிய மலர்களோடு இவர்களை இன்முகத்தோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வின் கோ ஸ்பான்சர்களாக நம்மிடையே இருக்கக்கூடிய அன்பிற்கினிய ஏஞ்சல்ஸ் சகோதரிகள் அத்தனை பேரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை அழகு சேர்ப்பதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் திருமிகு சுரேஷ் அவர்களை நம்முடைய அக்ஸிலியம் கல்லூரியின் முன்னாள் மாணவிகள் அமைப்பின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். We are so honored to have Rotarian V. Suresh amidst us. அவருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிக்கிறோம். உடன் வந்திருக்கக்கூடிய நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் சிவகுமார் இங்கு நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரையும் உற்சாகமாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வேலூரின் மிக முக்கியமான கல்வி நிறுவனங்களின் தலைவராகவும் இருக்கக்கூடிய, கிருஷ்ணசாமி பள்ளியின் தலைவராகவும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களுக்கு ஒரு பெரிய கையொலியோடு நம்முடைய கல்வி நிறுவனத்தின் சார்பாக அவருக்கு வரவேற்பு அளிப்பதில் நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏஞ்சல்ஸ் ரொட்டேரியனுடைய பிரசிடென்ட் திருமதி விஜயபாரதி அவர்களுக்கு சிறப்பு செய்ய நம்முடைய முதல்வர் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
Rotary Club of Vellore ஏஞ்சல்ஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் நம்முடைய குழுமத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய உற்சாகமான வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு பசுமை நடையினை இங்கே நாம் துவங்க இருக்கிறோம்.
இல்ல, எல்லாம் சுப்பீரசு சொல்லிடுறேன். அனைத்து சலீசிய சகோதரி
இந்த நிகழ்வில் நமக்கு மிகவும் ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய சலேசிய கூட்டமைப்பிலிருந்து இருக்கக்கூடிய அத்தனை பள்ளி கல்லூரி நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சலேசியன் சிஸ்டர்ஸ், எஸ்பெஷலி நம்முடைய தாளாளர்கள், அதனுடைய முதல்வர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர்கள், முன்னாள் இந்நாள் மாணவிகள், இன்னும் சொல்ல போனா வருங்கால மாணவிகள் கூட எங்க குழந்தைகளாக நிறைய பேர் இருக்கிறாங்க. பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் கடமைப்பட்டிருக்கிறோம். The president of F M A federation அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். Sister Jaimani is doing the honours. நம்முடைய பாஸ் பீப்புள் ஃபெடரேஷனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இங்கே மூணு மூவரும் இணைந்திருக்கிறார்கள். மூணு பேரும் சேர்ந்து இங்கே நாலு பேரும் இருக்கிறாங்க. அனைவருக்கும் எங்களுடைய உற்சாகமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஸோ the pass people ஃபெடரேஷனுடைய members, especially president, secretary and treasurer இங்கே இருக்கிறாங்க. We congratulate Divya, Valentine, Shruti and Remila. Hari Hari pass பீப்புளுடைய மிக முக்கியமான பலமாக கருதப்படுகிற இந்த நிகழ்வை மிகவும் உற்சாகமாக நமக்கு ஒருங்கிணைத்து தரக்கூடிய நம்முடைய பாஸ் பீப்புள் ஃபெடரேஷனின் பிரசிடென்ட், யூனியன் மெம்பர்ஸ் ஐயர், கூட்டமைப்பின் அத்துணை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். மீண்டும் ஒரு முறையாக உற்சாகமாக இங்கே முன்னாள் மாணவிகளுடைய கூட்டமைப்பு நடத்துகிற இந்த பசுமை நடையை மிகுந்த உற்சாகத்தோடு நாம் துவங்கி நடத்த இருக்கிறோம். இப்பொழுது கொடியசைத்து துவங்குமாறு நம்முடைய மதிப்பிற்கினிய புஷ்பலதா வன்னியராஜ் அவர்களையும் உடன் இருக்கக்கூடிய அத்துணை
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.